கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நம்முடைய கண்களானது நேராக நோக்க வேண்டும் என்றும் அதனுடைய பார்வைகள் யாவுமே செம்மையாக இருக்க வேண்டும் என்று கர்த்தர் நம்மை பார்த்து சொல்கின்றார். வேதத்திலும் நீதிமொழிகள் நான்காம் அதிகாரம் அதனுடைய இருபத்தி ஐந்தாவது வசனத்தை வாசிக்கின்ற பொழுது, உன் கண்கள் நேராய் நோக்க கடவது, உன் கண்ணிமைகள் உனக்கு முன்னே செவ்வையாய் பார்க்க கடவது என்று வேத வசனம் நம்மை பார்த்து சொல்லுகின்றது. நம்முடைய பார்வை இன்றைக்கு சரியாக இருக்கிறதா? நாம் மற்றவர்களை பார்க்கிற பொழுதாக இருக்கலாம், ஒரு பொருளை பார்க்கிற பொழுதாக இருக்கலாம், எந்த ஒரு நிகழ்வை பார்க்கிற பொழுதாக இருக்கலாம், அது செவ்வையாக பார்க்கிறதா? இல்லையே நம்முடைய பார்வை இன்றைக்கு நேர்மையாக இராத படிக்கும், நேராக இராத படிக்கும் தேவையற்றவைகளின் மீது அதனுடைய கவனம் இன்றைக்கு சென்று கொண்டிருக்கிறதா? வேதத்திலே பார்க்கிற பொழுது கூட தாவீது ராஜா உரியாவின் மனைவியாகிய பத்சேபாளை பார்த்த அந்த பார்வை சரியான பார்வையா? இல்லை அல்லவா? யுத்தத்திற்கு போக வேண்டிய ராஜா போகாமல் உப்பரிகையின் மேல் உலாவிக் கொண்டிருந்த பொழுது கண்கள் சரியாக பாராமல் பிறருடைய மனைவியின் மீது ஆசை கொண்டு இச்சையான பார்வையோடு கூட அந்த பார்வை அமைந்தபடியினால் அந்த பார்வை நேராக இராதபடிக்கு, செவ்வையாக இராதபடிக்கு பாவத்தை பிறப்பிக்கின்றதாக, இச்சையை விளைவிக்கின்றதாக அமைந்தபடியினால் எத்தனை பின்விளைவுகள் ஏற்பட்டதை பார்க்க முடிகிறது அல்லவா? அவர் உரியாவை அவ்விடத்திலே இரக்கமின்றி தந்திரமாக கொலை செய்ய பண்ணினதையும், அவருடைய மனைவியை தன் மனைவியாக எடுத்துக்கொண்டதையும், அதன் மூலம் தேவகோபம் வெளிப்படுத்தப்பட்டு தாவீதுக்கும் பத்சேபாளுக்கும் பிறந்த குழந்தை அவ்விடத்திலே மரித்து போனதையும் நாம் வேதத்திலே பார்க்க முடியும். மட்டுமா, ஆகாப் ராஜா தன்னிடத்தில் அதிகப்படியான நிலங்களும் ஆஸ்திகளும் சொந்தமாக இருக்கையிலே பிறருடைய அவ்விடத்திலே நிலத்தின் மீது ஆசைப்பட்டு நாபோத்தின் திராட்சை தோட்டத்தை தனக்குரியதாக மாற்ற வேண்டும் என்ற அந்த பார்வை தவறான நோக்கத்திலே இருந்தபடியினால் அங்கேயும் என்ன நடந்தது? அப்பாவி மனிதர் கொல்லப்பட்டார். இங்கே உரியா கொல்லப்பட்டார், அங்கே நாபோத் கொல்லப்பட்டார். அன்புக்குரியவர்களே, நம்முடைய பார்வையினால் பிறருக்கு தீமையும் வருகிறது. நாம் தீமை செய்வதனால் நமக்கும் அதனால் தேவனிடத்திலிருந்து தண்டனை கடந்து வருகிறது. இன்றைக்கு ஒரு மனிதனை பார்க்கிற பொழுது, ஒரு மனுஷியை பார்க்கிற பொழுது நம்முடைய பார்வை இன்றைக்கு சரியான நோக்கத்தோடு கூட பார்க்கின்றோமா? அநேகர் இன்றைக்கு சகோதரன் என்றும் இல்லாமல், தகப்பன் என்றும் இல்லாமல், தாய் என்றும் பாராமல், சகோதரி என்றும் நினையாமல் தவறான கண்ணோட்டத்தோடு கூட பார்க்கின்றபடியினால் இச்சையை வெளிப்படுத்தப்பட்டு பாவத்தை அவ்விடத்திலே ஏற்படுத்தப்பட்டு தேவனுக்கு கோபத்தை விளைவிக்கும் செயலை செய்து எத்தனை பேருடைய வாழ்க்கை இன்றைக்கு சிதைக்கப்பட்ட நிலைமையில இருக்கிறது அல்லவா?
கண்களினாலே தானே இந்த காரியத்தை நாம் செய்கின்றோம். நம்முடைய கண் தானே முதலாவது பாவத்திற்கு ஒரு வாசலாக அமைந்திருக்கிறது. அன்றைக்கு ஏவாளிடத்திலே பிசாசானவன் சொன்ன பொழுது கூட பார்வைக்கு இன்பம் என்றுதான் அவள் சொல்லி இருந்தார் அந்த கனியை பார்த்து. அன்புக்குரியவர்கள், நம்முடைய பார்வை தான் முதலாவது பாவத்தை உள்ளே கொண்டு செல்கின்ற ஒரு வாசலாக இன்றைக்கு இருக்கிறது. எப்பொழுது உங்களுடைய பார்வையானாலும் யாரை பார்த்தாலும் தவறான கண்ணோட்டத்தோடு பார்க்காமல் இருக்கும்படி தேவனிடத்திலே ஒத்தாசை கேளுங்க. எசப்பா, நான் நேராக பார்ப்பதற்கும் செவ்வையாக என்னுடைய பார்வை அமைவதற்கும் உம் இரக்கத்தை எனக்கு தாரும், உங்க கிருபை எனக்கு தாரும் என்று கேட்க வேண்டும். நமக்கு தான் அது விருப்பமே இல்லையே. தேவனிடத்திலிருந்து தண்டனை கடந்து வந்தால் என்ன, என்ன வந்தால் எனக்கு என்ன, என்னுடைய ஆசை நான் நிவர்த்தி செய்ய வேண்டும் என்று இன்றைக்கு பார்வை தவறான பாதையில் எத்தனை பேருக்கு செல்லுகிறது. இது ஒரு பக்கம் இருக்க, இன்னும் குடும்ப ஸ்திரீகளுக்கு பார்வையெல்லாம் வீணான செலவினங்களுக்கு இன்றைக்கு அதிகமாக போய்கொண்டிருக்கிறது. புத்தி உள்ள ஸ்திரீ வீட்டை கட்டி எழுப்புவாள், புத்தி இல்லாதவளோ தன் கைகளினாலே அவைகளை இடித்து போடுவாள். இன்றைக்கு மொபைல்லையும் சரி, ஆன்லைன் ஷாப்பிங் என்று பார்க்கிறதை எல்லாம் பார்வையினாலே தான் நமக்கு இன்றைக்கு பாவம் பிறப்பிக்கப்படுகிறது. பார்க்கிறதெல்லாம் வேண்டும், அது ட்ரெஸ்ஸா இருந்தாலும் பொருளா இருந்தாலும் நமக்கு தேவையா தேவையில்லையா, நமக்கு இது இல்லை அதனால் வாங்கிக் கொள்கிறோம் என்று நினைக்கிறவர்களை விட இருப்பதையும் பயன்படுத்தாமல் தேவைக்கு அதிகமாக பார்த்த உடனே பிடித்திருக்கிறது வேண்டும். எனவே இச்சையோடு கூட ஆசைப்பட்டு எல்லாவற்றையும் வாங்கி வாங்கி சேர்த்து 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 வீண் செலவுகளை செய்து கொண்டிருக்கிற குடும்ப ஸ்திரீகள் இன்றைக்கு அநேகம் உண்டு. குடும்ப ஸ்திரீகள் மட்டுமல்ல, வாலிப பிள்ளைகள் அநேகம் உண்டு. இப்படி என்று நம்முடைய பார்வை இன்றைக்கு வீணான செயல்பாடுகளிலே இருக்கிறபடியினால் நம்முடைய நன்மைகளை நாமே இன்றைக்கு இழந்து கொண்டிருக்கிறோம் என்பதனை அன்புக்குரியவர்களை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். உங்கள் பார்வையை மாற்றிக்கொள்ளுங்கள். மொபைல் ஃபோனில் நீங்கள் எதெல்லாம் இன்னைக்கு பார்க்குறீங்க, யூடியூப்ல எதெல்லாம் வீடியோஸ் பார்க்குறீங்க, நன்மைகளை கொடுக்கிறவைகள் எத்தனையோ இருக்கையிலே நம் கண்கள் மட்டும் ஏன் பாவத்தின் செயல்களுக்குள் இன்றைக்கு நுழைந்து போகிறது? பார்த்த உடனே இது வேண்டாம் என்று ஸ்கிப் பண்ணி போகிறது கூட மனசு இல்லாம உள்ள போய் என்னதான் இருக்கிறது என்று பார்க்க வேண்டும் என்று எத்தனை பேருக்கு இன்றைக்கு கண்களுக்குள்ளே இச்சைகள் உருவாக்கப்பட்டு அதற்கே அடிமையாகி போனவர்கள் எத்தனையோ பேர் உண்டு இல்லையா? வேண்டாம் எனக்கு அன்புக்குரியவர்களே, நம்முடைய அவயங்களை காத்துக்கொள்ள வேண்டியது நம்முடைய கடமை. தேவன் நம்மிடத்திலே கணக்கு கேட்பார். எத்தனையோ பேருக்கு இன்றைக்கு கண்களினால் பார்க்க முடியாதவருக்கு பார்வையற்றவர்கள் எத்தனையோ பேர் இருக்கையிலே நமக்கு அழகான கண்கள் கொடுக்கப்பட்டிருக்கிற பொழுது இந்த கண்களை பாவத்திற்கும் தேவ கோபத்திற்கும் செயல்பாடுகளுக்கு ஒப்பு கொடாதபடிக்கு பாவத்தின் வாசலாக அல்ல, தேவ மகிமையின் வாசல்களை வெளிப்படுத்துகின்ற ஒரு இடமாக நம்முடைய பார்வை இருக்கும்படி ஒவ்வொரு நாளும் தேவன் கிட்ட கேளுங்க.
இந்த கண்களினாலே கர்த்தருடைய விலையேற பெற்ற வேத வசனங்களை படிக்கலாம் அல்லவா? கர்த்தருடைய மகிமையான காரியங்களை குறித்து மற்றவர்களிடத்திலே சொல்லுவதற்கு கூட இந்த கண்கள் அந்த ஒரு இரக்கத்தை வெளிப்படுத்துகின்ற அன்போடு உணர்வோடு கூட வெளிப்படுத்தலாம் அல்லவா? எத்தனையோ நன்மையான காரியங்களுக்கு பிரயோஜனப்படுத்த வேண்டிய அவயங்கள் அத்தனையும் இன்றைக்கு பாவத்தின் வாசலுக்கு உதவுகின்ற திறவுகோலாக இன்றைக்கு நாம் நம்முடைய கண்களை பயன்படுத்தி கொண்டிருக்கின்றோமே. தேவன் ஒரு பார்வை பார்த்த பொழுதே எத்தனையோ பேர் நன்மையை பெற்று கொண்டார்கள் அல்லவா? இன்றைக்கு நம்முடைய பார்வையின் மூலம் பிறருக்கு இடைஞ்சலை உருவாக்கி கொண்டிருக்கின்றோமா? மற்றவர்கள் குடும்பத்திலே சமாதான கேடுகளை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றோமா? இல்லையேல் உங்களுக்கே தேவனுடைய கரத்திலிருந்து தீமையை விளைவிக்கத்தக்க அளவிற்கு பாவத்திற்கு உடன் பங்காளியாக நம்முடைய கண்களை பயன்படுத்தி கொண்டிருக்கின்றோமா? சற்று நீங்களே உங்களை நிதானித்து பார்த்து இன்றைக்கு ஏசப்பா கிட்ட கேளுங்க. ஒரு ஸ்திரீயை இச்சையோடு பார்த்தாலே பார்த்தாலே அவளோடு விபச்சாரம் செய்ததாயிற்று என்று கர்த்தருடைய வார்த்தை தானே சொல்லுகின்றது. என் சுயமாக நான் சொல்லவில்லை அல்லவா? வேத வசனம் சொல்லுகிறது. பார்வை பார்த்தாலே முடிந்து விட்டது. நம்முடைய பார்வை இன்றைக்கு எப்படி இருக்கிறது என்பதனை நீங்களே உங்களுக்குள் கேள்விகளை எழுப்பி அது சரியானதாக இல்லை என்றால் தேவனிடத்திலே கேளுங்க, மன்னிப்பு கேளுங்க. இனிமேல் என் அவயத்தை நான் சரியாக பிரயோஜனப்படுத்துவதற்கு அப்ப உங்க கிருபை எனக்கு தாரும் என்று சொல்லி அவரிடத்திலே உதவி கேளுங்க. அவர் நிச்சயமாகவே உங்களை பலப்படுத்துவார். ஜெபிப்போமா? அன்பின் நல்ல தகப்பனே, சரீரத்தையே உம்முடைய ஆலயமாக தெரிந்து கொண்டிருக்கையில் கண்கள் மட்டும் அதற்கு விதிவிலக்கா என்ன? இல்லையப்பா, இந்த அவயங்கள் அத்தனையுமே உம் மகிமைக்கென்று நீங்க உருவாக்கி வைத்திருக்கையில் நாங்கள் இன்றைக்கு இந்த அவயங்களை எங்களுடைய சுய இன்பத்திற்காக பயன்படுத்தி கொண்டிருக்கின்றோம். எங்களுடைய கண்கள் இன்றைக்கு நேராக நோக்காமல், செம்மையான பார்வையை வெளிப்படுத்தாமல், இஷ்டம் போல எங்களுக்கு இஷ்டமானவைகளை பார்த்து இஷ்டமான காரியங்களுக்கு அதனை ஈடுபடுத்தி இன்றைக்கு இச்சைகளுக்கும் ஆசைகளுக்கும் கர்த்தர் வெறுக்கின்ற அத்தனை காரியங்களுக்கும் அதனை இன்றைக்கு நாங்கள் பயன்படுத்தி அப்பா உம்மிடத்தில் இருந்து நன்மைகளை அல்ல தேவ கோபாக்கினையே நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையில இன்றைக்கு ஏற்றுக்கொண்டு நிலை நிறுத்தி கொண்டிருக்கின்றோம். அப்பா, எங்கள் குற்றங்களை நீங்கள் மன்னிப்பீராக. இனிமேல் எங்களுடைய கண்கள் நேராக நோக்குவதற்கும் செம்மையான பார்வையாக செயல்படுத்துவதற்கும் கர்த்தர் உம்முடைய பலனை எங்களுக்கு தாரும். உம் கிருபையினால் எங்களை நடத்தும். இனிமேல் உமக்கு பிரியமானதை மாத்திரம் எங்கள் அவயங்கள் மூலம் செயல்படுத்துவதற்கு கர்த்ததாமே எங்களுக்கு கிருபை கொடுக்க வேண்டும் என்று சொல்லி உம் கரங்களுக்குள்ளே எங்களை நாங்கள் ஒப்பு கொடுக்கின்றோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.